வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து ஒரு வரலாற்று சம்மந்தமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடம் எங்கே இருக்குன்னா சித்தர்மலை, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டத்தில் இருக்குது. ப்ளஸ் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்துலையும் அது கொஞ்சம் கவர் ஆகும். நம்ம செக்கானூர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வந்து உசிலம்பட்டிலேருந்து உசிலம்பட்டிக்கு முன்னாடி செக்கானூரணி டோல்கேட் இருக்கும். டோல்கேட்லேருந்து ரைட் எடுத்து விக்கிரமங்கலம், விக்கிரமங்கலத்துலேருந்து கல்யாணிப்பட்டி வழியாக நம்ம இப்போ போய் போக போகிறோம், போயிட்டு இருக்கோம். நெருக்கி நம்ம விக்கிரமங்கலம் நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த மலையில் போய் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பற்றி நம்ம அப்படியே ட்ராவல்லே பேசிகிட்டே போயிடலாம். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமாக கருதப்படுவது. கிபி ரெண்டாம் நூற்றாண்டில் சமணர்கள் வாழ்ந்த பகுதி இது. சமணர்கள்னாலே தனியாக இருப்பாங்க. நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு இடத்துல மதுரையை சுற்றி இருக்க இருபத்தி ரெண்டு இடத்துல சமணர்கள் வாழ்ந்திருக்கான அடையாளங்கள் நிறையா இருக்குது. அதுபோல தான் இந்த நாகமலையில் நாகமலையோட எண்டு அந்த பாம்பு மாதிரி கர்வ் ஆகும்ல, அந்த இடத்துல தான் சித்தர் மலை இருக்குது. இந்த தெரியுது பாருங்களா, மொத்தம் மூணு கூம்பு தெரியுது. அதில் ரெண்டாவது கூம்புல சாமி கோயில் இருக்குது. ஒன்றாவது கூம்புக்கும் ரெண்டாவது கூம்புக்கும் நடுவில் சமணர் படுகை இருக்குது. மொதல் கூம்பு வந்து பார்த்திங்கன்னா மகாதீபம் ஏற்றுறதுக்கு. இப்போ பாருங்கள், மூணு மலையும் நம்மளுக்கு தெரியும். நான் சொன்னது லெஃப்ட்லேருந்து லெஃப்ட்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு மலை. அப்போ ஃபஸ்ட்டு மலை ஹைட்டாக தெரியுதுல்ல, அதுதான் ம தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுற மலை. இதுக்கு நேரம் தெரியுது பாருங்கள், லிங்க வடிவில் இருக்கும். அங்கே எப்படி டைம் இருக்கிறத பொறுத்து நம்ம அங்கே போய் நம்ம ஒவ்வொரு இடமா நம்ம பார்த்துட்டு வருவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க இந்த இடத்துக்கு வர்றது. வந்து டூ வீலர் வரும், கார் வரும். நம்ம கல்யாணிப்பட்டி போகிறதா இருந்தால் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாப் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கல்யாணிப்பட்டி வழியாக ஏறலாம். நம்ம வந்து இப்போ அங்கே அணைப்பட்டி பக்கத்தில் இருக்க ஒரு வழியாக நம்ம ஏற போகிறதுனால இந்த சைடு வந்திருக்கோம். வைகாத்தை ஒட்டி நம்ம போயிட்டுருக்கோம். வைகாத்தை ஒட்டி போய் அங்கக்குள்ளே ஒரு சாமி கோயில் இருக்குது, ஆர்ச் இருக்கும். அந்த இடத்துல வண்டி நிப்பாட்டிட்டு நம்ம மேலே ஆரம்பிக்கிறோம். இது வந்து படிக்கட்டு பாதை இந்த இடத்துல பார்த்தீங்களா. நம்மளை மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி மலை ஏற வந்திருக்காங்க. அப்படியே மலை ஏற்றத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி பத்து படி இருக்குது. ஆனால் வந்து படிக்கட்டு ஸ்டெப்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறான், போய் பார்ப்போம். இந்த பாதை தான் நல்ல பாதை. நல்ல பாதைன்னு சொல்ல முடியாது, எப்படின்னா படிக்கட்டோடு இணைச்சிருக்காங்க. இங்கேருந்து வியூ பாருங்கள், போக போக வியூ காட்டுறேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல்லாக நிலக்கோட்டை மலை. நம்ம செம்பட்டி வழியை நம்ம கிராஸ் பண்ணி வருவோம்ல, செம்பட்டிலேருந்து வத்தலக்குண்டு போகிற ரூட்டு ஒரு மலை தெரியும் லெஃப்ட் சைடில், அந்த மலை அது. இங்கிட்டு நிலக்கோட்டை மலை ஃபுல்லாக.
மலையேற்றத்தை ஆரம்பிக்குவோம். நம்ம நண்பர் பாரதி ராஜா நம்ம கூட வந்திருக்காரு. ஸ்மைலிங் ஃபேஸ் பாரதி ராஜா. இன்னொரு நண்பர் நம்ம கூட வந்தார். பேசிக்கிட்டே அப்படியே நாங்கள் மூணு பேர் ம மலையேற்றத்தை ஆரம்பித்தோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா டைம்னு வைங்க. கொரோனா டைம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டெப்ஸ் போட ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு வருஷம் ஆச்சுன்னு வைங்க இந்த பாதை ரெடியாகி. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரடு முரடாக தான் இருந்திருக்கு. அந்த ஆரோ காமிப்பாங்க பாருங்கள், அந்த ஆரோ வழியாக தான் நம்ம போவோம். எல்லா மலையிலும் ஒரு ஆரோ போட்டிருப்பாங்க. அந்த ஆரோவை பேஸ் பண்ணியே நம்ம போவோம். இந்த இடம் பாருங்களேன், கொஞ்சம் ஹைட்டு ஏறிட்டோம். வளைஞ்சு அப்படியே அங்கிட்டு போகிறது வந்து அணைப்பட்டி போகும்.
எலக்ட்ரிஷியன் ஒருத்தன் வர மாட்டேன்ட்டான்.
பேரணின்னு சொல்லுவோம்ல, இந்த அணைப்பட்டிக்கு.
இந்த காலையில் ஒருத்தர் வரேன்னு சொல்லிட்டான்.
இந்த இடம்லாம் எப்படி கட்டினாங்கன்னு பாருங்களேன். இங்கே பாரு, போய் அப்படியே லெஃப்ட்டு திரும்பி சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். அதுபோக இது மலை பாறை, நாகமலையிலேயே பாறைகள் நிறைந்த பகுதினா இந்த சமணர் மலை தான். நாகமலையில் இது ஒரு பகுதி தான். ஒரு மூணு கணவாய் இருக்குல்ல நாகமலையில். இந்த ஆரோ இருக்கு பாருங்க, ஆரோ வழியாக மொதல் வந்து ஒத்தையடி பாதை போயிட்டு இருந்திருக்கு. இப்போ ஒரு மூணு அடிக்கு பாதை போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இது இந்த கோயில் வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. சமணர் படுகையும் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
வர்ற வழியில
பாறைன்னு சொன்னேன், ஆனால் ம மரமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாறையிலையும் அந்த கொஞ்சம் மண் இருக்குனால அப்படியே ஃபுல்லாக சுற்றிக்கு மரம் பசுமையாக இருக்கும். நல்ல ஒரு இயற்கை விரும்பிகளுக்கு ஒரு சிறந்த இடங்க. நீங்கள் கல்யாணிப்பட்டி வழி வந்தீங்கன்னா கொஞ்சம் தவிச்சு போவீங்க. ஏன்னா அந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும், கல்லு கல்லாக இருக்கும். சதுரகிரி போகும்ல, வழுக்குப்பாறை தாண்டினா பாதை கிடையாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி பத்து ஸ்டெப்பு நான் எண்ணிக்கிட்டே போனேன். இது ஆயிரத்தி இரநூறாவது ஸ்டெப்பு.
இதுதானே கோயில். வா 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 வா, ஒரு நிமிஷம்.
அது அதுக்கு மேலே ஒரு பத்து படி கட்டியிருக்கு, அதையும் எண்ணிட்டேன். வந்துட்டேங்க. இதாங்க சித்தர் மகாலிங்கம் கோயில். இங்கே வந்து மூலவராக வந்து சிவன் தான் இருக்கார். நமக்கு போய் பார்ப்போம், சாமி கும்பிடலான்னு ஒரு ஐடியா தான். சாமியவும் பார்த்துருவோம். ஆனால் பூசாரி இருப்பாரான்னு தெரியல, கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை ஜமீனுக்கு கட்டுப்பட்ட பகுதியாக இருந்திருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடம் பிரியுது. மதுரை மாவட்டமுக்கும் இந்த மலையிலேருந்து பிரிக்கிறாங்க, திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் இந்த பிரியுது. நான் காட்டுறேன் உங்களுக்கு அந்த இடம். ஒரு ஆரோ மார்க் வந்து குறியிட்டு இருக்காங்க. இது கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம போன நேரம் பார்த்தீங்கன்னா பூசாரி ஐயா இல்லை. இன்னைக்கு சிவன் தரிசனம் நமக்கு இல்லை. நம்ம உட்காந்து அப்படியே சிவனை வேண்டிட்டு அப்படியே இறங்க வேண்டியதுதான். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி வழியாக நம்ம வந்தோம்னா இந்த சிவன் கோயிலை சித்தர்மலை சிவனை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணலாம். இவர் பேர் என்ன சித்த மகாலிங்கம் சுவாமி, உள்ள லிங்கேஸ்வரர், சித்த மகாலிங்கேஸ்வரம் அப்படின்ட்டு அவரை அழைக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறோம்.
அப்படியே நம்ம பார்ப்போம், வரலாறும் பேசிக்கிட்டு இயற்கை அழகையும் ரசிக்கணும்ல.
இந்த வரேன் வரேன்.
இந்த ஃபஸ்ட்டு மலை நான் அதுவும் வர்றப்ப காமிச்சல லெஃப்டில் ஒரு மலை இருக்குன்னு, அது இந்த மலை. நம்ம இருக்கிறது ரெண்டாவது மலை. மூணாவது மலை அங்கே தீபம் ஏற்றுற இடம். இந்த வியூ இந்த சைடு பார்த்தோம்னா மலையில் நின்று இங்கிட்டு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி, நிலக்கோட்டை எல்லாமே இந்த ஏரியா தெரியும் நம்மளுக்கு. பாருங்கள், வத்தலகுண்டு லெஃப்ட் சைடு அந்த கார்னர் வத்தலகுண்டு, வெறுவீடு, அந்த சோலார் பேனல் போட்டிருக்காங்களா, அதை தாண்டி தான் வெறுவீடு வருது. வெறுவீட்டில் அந்த வைகை டேம் கிராஸ் பண்ணி வருதுல்ல, அப்படியே வந்துச்சுன்னா இங்கே வந்து முட்டும். இந்த இடத்துல தான் பெண்ட் ஆகுது. முட்டி அப்படி ஒரு திருப்பு திரும்பி பேரணிக்கு போகுது அணைப்பட்டிக்கு. அணைப்பட்டியிலேருந்து அப்படியே பிடிச்சி மேலே கால் சோளம் வந்தான் அப்படியே அந்த சைடு வந்துடுது. ஒரு இயற்கை கொஞ்சம் ரூபா இடங்க, மேலே சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு. இப்போ இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இது முத்தப்பநாயக்கனூர், கல்யாணிப்பட்டி, நல்லொச்சாம்பட்டி, கல்லூத்து அப்படி இருக்குது இந்த சைடு கீழே. இங்கே லெஃப்டில் பாருங்களேன், நம்ம வந்த பாதையும் பார்ப்போம். அப்படியே அந்த சைடு வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கப்ப நம்மளுக்கு வந்து கருட பகவான் ஒரு வட்டமிட்டார். ஏடா சிவன் கோயிலில் கருட பகவானா அப்படின்னு பார்த்து, சரி நம்மளால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணேன்.
வீடியோல வந்துடுறாங்க.
வழி தெரியாதவங்க கூட வந்துடலாங்க.
மோக்லி
இந்த சைட்லேருந்து தான் நம்ம வந்திருக்கோம் இப்போ.
அதான் நம்ம வந்த பாதை தெரியுதா?
இது வந்து மதுரை பக்கம்
இது கீழே இந்த பக்கம்
நாகமலை வருது பார்த்தீங்கன்னா, நாகமலை வந்து இந்த இடத்துல அந்த பாம்பு படம் எடுக்கிற மாதிரி வளையுது தெரியுமா, அது அந்த வளையிற இடத்துல தான் நம்ம இருக்கோம்.
ம்.
இதான் நம்ம வந்த பாதைன்னா
இது மதுரை. இந்த மலையில் தான் நம்ம தீபம் ஏற்றுற இடம். அந்த தீபம் ஏற்றுற மலைக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பம் இருக்குது. நம்ம முருகன் கோயிலில் ஒரு நேர்த்திக்கடன் நேர்ந்து பரு ஊத்துறதுக்கு நேர்த்திக்கடன் நேர்ந்துக்கிட்டா உப்பள்ளி போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு சிலர் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. பரு விழுந்துச்சுன்னா உப்பள்ளி போடுறது இங்கே ஐதீகமாக வச்சுருக்காங்க. மழை பெஞ்ச தண்ணி தான், ஊற்று தனியாக இல்லை. ஆனால் பன்னெண்டு மாதமும் தண்ணி இருக்கும் இந்த இடத்துல. கை கழுவ பண்ண குளிக்க இந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து இந்த குளத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அதுலாம் கொத்திருக்காங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த இடம் வந்து ஒரு டென்ட் அமைக்கிறதுக்காக குழி போட்ட மாதிரி தெரியுது பாருங்களேன், ஆறு குழி. ஆனால் இப்போதைக்கு அந்த டென்ட்டு இல்லை.
என்ன சொல்லுவாங்க
சமாதானமாக பாருங்க, கிரானைட் பாறை.
ஆ.
முத மலை, ரெண்டாவது மலை, மூணாவது மூணு மலையும் கவர் பண்ணி முடிச்சிட்டோம். இங்கேருந்து பாருங்கள் வைகையோட அழகை. காற்று ஜிலு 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 ஜிலுன்னு அடிச்சிச்சு. இது என்னன்னு சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ணப்ப தெரிஞ்சது, இதுதான் எல்லைக்கோடு. திண்டுக்கலுக்கும் மதுரை மாவட்டம் பிரிக்கிற எல்லைக்கோடு. இந்த பதினாறுன்னு போட்டிருக்காங்களா, இந்த இது எல்லைக்கோடு.
ஜெயின் பெட் இருக்கு.
அடுத்ததா நம்ம
அப்புறம் சாக்காடு இருக்கு.
ஜெயின் பெட்டுனா
முன்னோர்கள் வாழ்ந்த கிபி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த
படுக்கை
அவங்க வாழ் படுத்திருக்க இடம், லைக் அவங்க வீடு மாதிரி.
சமணர் படுக்கைக்கு போகிறோம்.
பெயிண்டிங் இருக்குன்னு சொன்னது அதுவும் அங்கதானா?
ஆமா,
கீழே இறங்கி போகணும்.
அது வரையும்
மதுரை வழியாக வந்தோம்னா இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இப்படி வந்துட்டு தான் மேலே வந்து சித்தமகாலிங்கத்தை தரிசனம் பண்ணுவோம். ஆனால் நம்ம இப்போ சித்தமகாலிங்கம் தரிசனம் முடிச்சுட்டு இப்போ சமணர் படுக்கைக்கு நம்ம போகிறோம்.
எல்லாம் இருந்தா இருக்கா?
அவன் போயிட்டான், நானும் கீழே வந்துட்டேன். இதான் நான் வந்த வழி. ஆரோ போட்டிருக்காருங்க, தெரியாதவங்க கூட போயிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி லென்த் இருக்கும் போலங்க அந்த பாறை. அதில் தாங்க சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. சமணர் பள்ளியாக செயல்பட்டிருக்கு. மழை பெஞ்சாலும் காத்தடிச்சாலும் எத்தனாலும் அசையாத அளவுக்கு ஒரு பெரிய பாறை. அந்த பாறைக்கு கீழே அந்த சமணர் படுகை. அப்படியே பொறுமையாக பார்த்துக்கிட்டே வாங்க. நம்மெல்லாம் ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் இங்கே இருப்போமாங்க? வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் அவங்க வந்து சமணத்தை போதிச்சிருக்காங்க. முன்னொரு காலத்தில் சமணமாக இருந்ததை இந்த ஜென்ரேஷன் கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் இருக்குன்னு வைங்க, இங்கே ஒரு பாதம் வடிவமைச்சு ராமர் பாதமாக வணங்கிட்டு இருக்காங்க. அந்த இதையும் பார்ப்போம். அந்த தண்ணி வராத அளவுக்கு ஒரு கிராஸ் லைன் போட்டு ஒரு கால் அடிக்கு அந்த லே அவுட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே தண்ணி வந்து கீழே இறங்காத அளவுக்கு வந்து வெளியேறுற மாதிரி. நான் அவங்க படுக்கிற இடத்துக்கு போகக்கூடாதுல்ல. இது வந்து அவங்க நம்ம தான் மூலிகை தயாரிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். ராமர் பாதம் இருக்குங்க அந்த இடத்துல. இந்த இருக்கு பாருங்களேன். முன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் சிலை இருந்துச்சு. களவாணி பயலுக்கு எவனோ களவாண்டுட்டேன். இதான் அவங்க பாதம். இப்போ மக்கள் இதை வழிபடுறாங்க. ஆனால் இந்த இடம் முன்னொரு காலத்தில் சமணர்கள், சமண சித்தர்கள் வாழ்ந்த ஒரு இடம் இந்த இடம்.
நம்மளும் ராமர் பாதத்தை கும்பிட்டுட்டு, சரி சமணர் எங்கடா படுத்து கிடந்தாங்க அப்படின்னு கேட்டேன் அவன்கிட்ட. இந்தா வா நான் படுத்து கிடக்கேன் பாரு அப்படின்னேன். சரின்ட்டு அப்படியே கொஞ்சமாக மூவ் பண்ணேன். இப்போ வந்து வவ்வால்கள் அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் வர்றப்ப பார்த்து வாங்க.
இதுதான் படுகை, தமிழ்நாடு படுகை. படுத்துக்கிறோமா?
அந்த இடம் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. உண்மையிலே எப்படி மக்கள் வாழ்ந்தாங்கன்னு தெரியலங்க. படுத்து கிடக்காரு ஒரு சமணர். இப்படிதான் படுத்திருப்பாங்களோ? இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். ஒரு பத்து படுக்கை இருக்குங்க. உள்ள பெரிய குகை இருக்கு. உள்ளே போக வாய்ப்பு இல்லை, என்னால் போக முடியல.
உள்ள போகிற போக
உள்ளே வந்து வவ்வாலாக இருக்குது, சவுண்டு கேட்குது. இந்த பேர் எழுதியிருப்பாங்க பாருங்க.
அவங்க அவங்க பேர் எழுதியிருக்கும் போல.
இது அவங்க அவங்களோட பேரா என்னன்னு எனக்கு சரியா தெரியலங்க. அதுக்கு முன்னாடிலாம் அந்த ராமரில் இதெல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க, லிங்கம்
இவன் இந்த இவன்
இது பாத்திரம் வைக்கிறதுக்காக இருக்குமோ?
அப்படின்ட்டு. சரி ரைட்டு பார்த்துட்டோம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோங்க.
பாத்திரம் அந்த காலம் எதையாவது செய்யறதுக்கு தோண்டி இருப்பாங்க.
உள்ளே வந்து சிற்பங்கள் இருக்குது அந்த குகைக்குள்ளே. ஆனால் நான் பார்க்க முடியல, என்னால் உள்ளே போகலை. உள்ளே சவுண்டாக கேட்டுச்சு. வீச்சம் குடலை பிடுங்குது. அந்த எச்சம் அதிகமாக இருக்குது.
தவசாலையா மீனோடா
இந்த மாதிரி மூணு இடத்த நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக சாப்பாடு தண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டோம்னு வைங்க. உண்மையிலே ஒரு அருமையான ஒரு இடம் சித்தர்மலை. ஆண்டவ புண்ணியத்தில் இன்றைக்கி தான் நம்ம போகணும்னு இருந்திருக்கு. போய் பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே மெதுவாக இறங்க ஆரம்பித்தோம்.
காலு வலிக்குது, இன்னும் வரல.
ஆயிரத்தி இரநூத்தி பத்து படிக்கட்டு. ஓம் நமச்சிவாயம். ஆனால் இறைவனை காண முடியவில்லை, வருத்தத்தோடு இறங்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு.
இந்த இடம் சூப்பர் லொக்கேஷனுங்க. இந்த இடத்துல பச்சை பசேன்னு இருந்துச்சு. ஏன்னா மழை சீசனில் எல்லாம் மழை பெஞ்சு எல்லாமே பச்சையாக இருந்தது. அங்கே போய் ரசித்தோம். நீங்களும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ தின்னு அது
வந்துட்டாங்க, இறங்கிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
கார்லயே வந்திருக்கலாம்டா மழை. டேய்
அடுத்து மலைப்பயணமாக இல்லை விவசாய சம்மந்தமான வீடியோவாக எனக்கு தெரியல.
நான் தான்டா ஓட்டுவேன்.
அடுத்த வாரத்தில் திரும்ப ஒரு நல்ல பதிவு நான் பண்ணுறேன். முழுசாக பார்த்த நண்பர்களுக்கு எனது
எதிர்பார்க்குறேன்.
இல்ல
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி உறவுகளை.
சாப்பிடுவா.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.